திருச்சிற்றம்பலம். இன்று மார்கழி ஆறாம் நாள், ஆறாம் நாள் பாடல். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை, மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே, நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ, போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ, வானே நிலனே பிறவே அறிவறியான், வானே நிலனே பிறவே அறிவறியான், தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும், தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும், வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உணர் உன்வாய் திறவாய், வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உருவெமக்கும், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும், ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய், ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோரெம்பாவாய்.